கதை நேரம்.
ஈசாப் நீதிக்கதைகள். புத்திசாலி காளை மாடு. சிதம்பரத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் நடுவுல சீர்காழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த சீர்காழியில இருந்து கொஞ்ச தூரத்துல எல்லாம் கொள்ளிடமாறு ஓடுது. இந்த ஆற்றுக்கு பக்கத்துல நிறைய வயல்வெளிகள், சின்ன சின்ன காடுகள் அப்படின்னு நல்ல பச்சை பசேல்னு இருக்கும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இங்க இருந்த ஒரு காட்டு பகுதியில காளமாடு ஒண்ணு நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி இது நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இந்த காட்டுக்குள்ள கொகை ஒண்ண பார்த்துச்சு. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு குளமும் குளத்தை சுத்தி நிறைய புல்லும் இருந்ததால, ஆஹா, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கே, இனிமே நம்ம இங்கதான் இருக்க போறோம் அப்படின்னு தன்னோட மனசுல சொல்லிக்குச்சு. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம அன்னிலிருந்து இந்த கொகைய தன்னோட வீடாக்கிக்கிட்டு அங்கேயே வாழ ஆரம்பிச்சுது. அந்த காட்டுல வசிச்ச மத்த விலங்குகளோ இந்த காளை கிட்ட, ஏ காளமாடே, இங்க ஒரு சிங்கம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு வந்துச்சு, அது எப்பவாவது இந்த பக்கம் வந்தா இங்கதான் வந்து தங்கும் அப்படின்னு சொல்லிச்சுங்க. அதை கேட்ட இந்த காளமாடோ, இங்க பாருங்க, நான் இங்கதான் வசிக்க போறேன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி இது சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, தன்னோட பலத்து மேலையும் புத்திசாலி மேலையும் அதீத நம்பிக்கை வச்சிருந்தது இந்த காளமாடு. எப்படிப்பட்ட நிலைமை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு இது தன்னோட மனசுல நினைச்சிச்சு. இப்படியே இந்த குகையிலையும் அந்த காட்டுலயும் இந்த காளமாடு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. இப்படியே இருந்தபோது கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் இந்த குகைக்கு வெளியில இந்த காளமாடு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த குகையில இதுக்கு முன்னாடி இருந்த சிங்கமோ அங்க திரும்பி வந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த இந்த காளமாடுக்கு ஒரு நொடி கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அடடா, என்னது, இந்த சிங்கம் நிஜமாவே திரும்பி வந்துருச்சு? ஆஹா, இதுகிட்டேருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணுமே. ஆனா இந்த குகையில தான் நம்ம இனிமேல் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு டபக்குன்னு இந்த குகைய பார்த்து, ஏ நண்பர்களே, நண்பர்களே, கேக்குதா? அந்த சிங்கம் திரும்ப வந்துடுச்சு, உடனே சமையலுக்கு தயாராகுங்க அப்படின்னு ரொம்ப குதூகலமாக சொல்லுச்சு.
இந்த காளமாடு இப்படி குதூகலமாக கத்துனது கொஞ்ச தூரத்துல நடந்துகிட்டு வந்த இந்த சிங்கத்தோட காதுல விழுந்துச்சு. ஆஹா, இது என்னடா இது, நாம ஒரு சிங்கராஜா நடந்துகிட்டு வரோம், நம்மள பார்த்து பயப்படாம இவ்ளோ குதூகலமா ஏதோ சமையலுக்கு தயாராகுன்னு சொல்லுதே நம்மள பார்த்து. ஓஹோ, இங்க இது போல இன்னும் நிறைய காளமாடு இருக்கு போல இருக்கு. ஆஹா, நல்ல வேளை நம்ம காதுல விழுந்துச்சு, இல்ல நம்மளே சமைச்சு இதுங்க சாப்பிட்டுடும் போல இருக்கே அப்படின்னு பயந்து அந்த இடத்துல இருந்து ஒரே ஓட்டமா புடிச்சிச்சு இந்த சிங்கம். அப்படி தலை தெறிக்க இது ஓடிக்கிட்டு இருந்தபோது வழியில இந்த சிங்கத்தை நரி ஒண்ணு பார்த்துச்சு. சிங்கராஜா, சிங்கராஜா, என்ன இப்படி தலை தெறிக்க ஓடுறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு இந்த சிங்கமோ, ஏ நரி, மூச்சு முட்டை ஓடிக்கிட்டு இருக்க, என்ன நடந்துச்சுன்னு கேக்குறியே, என்னோட குகையில நிறைய காளை மாடுங்க தங்கி இருக்குங்க, என்னை பார்த்ததும் என்னை சமைக்கிறதுக்கு தயாராயிடுச்சுங்க, அதுங்க கிட்ட இருந்து தான் தப்பிச்சு ஓடி வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. இத கேட்ட இந்த புத்திசாலியான நரியோ, அது எப்படி உங்களோட குகைக்குள்ள நிறைய காளை மாடுங்க இருக்க முடியும், அது சின்ன இடமாச்சே, ஏதோ இடிக்குதே, நானே ஒரு தடவை அந்த பக்கம் ஒரே ஒரு காளை மாடை மட்டும்தான் பார்த்திருக்கேன், சம்திங் is wrong அப்படின்னு சொல்லிச்சு. ஏ நரி, நான் மூச்சு முட்டை ஓடிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வம்பு பண்ணாத, என்னை விட்டுடு, நான் பாட்டுக்கும் ஓடி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு இந்த சிங்கம் சொல்லவும், எதுக்கும் என் கூட வாங்க சிங்கராஜா, நம்ம போய் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிச்சு. இருந்தாலும் இந்த சிங்கத்துக்கு பயம் தெளியவே இல்லை. வேணா நரியாரே, நான் தான் சொல்றேன்ல வரலன்னு, என்னை விட்டுடு, நான் அப்படியே இங்கேருந்து கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு திரும்பவும் சொல்லுச்சு இது. பயப்படாதீங்க சிங்கராஜா, நீங்க தான் இந்த காட்டுக்கே ராஜா, நீங்களே பயந்தா எப்படி? சரி, நம்ம வேணா ஒண்ணு பண்ணுவோம், உங்க வாளையும் என்னோட வாளையும் ஒன்னா கட்டிக்குவோம், அப்பவாவது நான் உங்க கூட தான் இருப்பேன்றதை நீங்க நம்புவீங்க தானே அப்படின்னு இந்த நரி சொல்லுச்சு. இப்படி விடாம இந்த நரி சொல்லிக்கிட்டே இருந்ததால இந்த சிங்கமும் சரின்னு சம்மதிச்சிச்சு. உடனே இந்த ரெண்டும் தங்களோட வாளை ஒன்னா கட்டிக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் சிங்கமும் நரியும் இந்த காளமாடு இருந்த இடத்த நோக்கி திரும்ப நடக்க ஆரம்பிச்சுதுங்க. இப்படி இதுங்க நடந்து வர்றத இந்த காளமாடு திரும்பவும் பார்த்துச்சு. அப்படி பார்த்துட்டு இந்த சிங்கத்தோட காதுக்கு கேக்குற மாதிரி சத்தமா, நண்பர்களே, நம்ம நரியாரு சொன்னபடியே சிங்கத்தை புடிச்சு தன்னோட வால்ல கட்டி இழுத்துக்கிட்டு வராரு அப்படின்னு இன்னும் பயங்கர சந்தோஷத்தோட சொல்லிச்சு. இத கேட்ட சிங்கத்துக்கு இன்னும் பயமாயிடுச்சு.
அடடா தந்திரக்கார நரியே, என்னை புடிச்சு நீ இங்க கொண்டு இழுத்துட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு இந்த நரியோ இந்த சிங்கத்தை பார்த்து, அவசரப்படாதீங்க சிங்கராஜா, இந்த காளமாடு ஏதோ தந்திரம் பண்ணுது, சம்திங் is still wrong அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அதை கவனிச்ச இந்த காளமாடோ கொஞ்சம் கூட பயப்படாம இன்னும் சந்தோஷமாகி நரிய பார்த்து, ஏ நரியே, சிங்கத்தை பாத்தியே கூட்டிட்டு வரேன்னு சொன்னியே, ரொம்ப நன்றி நரி, சீக்கிரம் கூட்டிட்டு வா, எனக்கு ஒரே பசி அப்படின்னு பயங்கரமா பாட்டு பாட ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பாட்டை கேட்டதும் இந்த சிங்கமும், ஆஹா, காட்டு சிங்கராஜா நான் இங்க இருக்கேன், என்னை பார்த்து பயப்படாம தாய்லாந்து மொழி பாட்டை நம்ம தாய்மொழியில ரீமேக் பண்ணி பாடுதே இந்த காளமாடு, நிச்சயமா இது பெரிய கூட்டத்தோட தான் இங்க இருக்கு, ஆளை உடுடா சாமி அப்படின்னு இந்த சிங்கமும் தன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு ஓடுறதுக்கு தயாரான நிலையில இருந்துச்சு. அந்த நேரத்துல இந்த காளமாடு திரும்பியும், நரியாரே நரியாரே, ரெண்டு சிங்கத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப ஒரே ஒரு சிங்கத்தோட வரீங்களே அப்படின்னு கேட்டுச்சு. இப்படி இந்த காளமாடு இன்னும் ரொம்ப தைரியத்தோட பேசவும் இந்த சிங்கமும், ஆஹா, இதுக்கு மேல இங்க நின்னோன்னா நம்மள இன்னைக்கு சும்மா விடுவாங்கன்னு எனக்கு தோணல அப்படின்னு அந்த இடத்துல இருந்து ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சுது. இந்த சிங்கத்தோட வால்ல கட்டியிருந்த நரியும் கூட சிங்கத்து கூடவே தர தர தரன்னு கீழே இழுத்துக்கிட்டு இந்த சிங்கம் பயங்கரமா ஓடி போச்சு. இப்படி அந்த இடத்துல இருந்து சிங்கத்தை விரட்டி அடிச்சதுல இந்த காளமாடு ரொம்ப சந்தோஷமாகி அதுக்கு மேல எந்த ஒரு தொல்லையும் இல்லாம அந்த குகையிலேயே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தது. அவ்வளோதான்.